ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், vendakai kara kuzhambu இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாணலில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயெலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் எப்போ செஞ்சாலும் நீங்கள் நல்லா கழுவிட்டு அதை வந்து தொடச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு வதங்கி வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம நல்லா போட்டு சிம்மிலே வச்சு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை அதில் சேர்த்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான், vendakai kara kuzhambu ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.